நான் ஏற்கனவே வந்து குறிஞ்சி, மருதம் அப்படின்ற ரெண்டு நிலத்தின் வகைகளை பற்றி நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அடுத்த இரண்டு வந்து அதாவது நெய்தல் பாலை அப்படின்னு வச்சுக்கோங்க. நெய்தல் பாலை அப்படின்றது மொத்தம் 5 வகைப்படும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை, முல்லை அப்படின்றது. இப்போ 2 சொல்லி முடிச்சிருக்கிறேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். இப்போ அடுத்து வந்து நெய்தல் பாலை அப்படின்றது. இந்த நெய்தல் அப்படின்றது என்ன அப்படின்றது மக்களுக்கு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நெய்தல் அப்படின்றது நம்மளை ஒட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ நெய்பர், நம்ம வீடுங்க ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விவசாயம் பண்ணக்கூடிய இந்த நிலத்தை ஒட்டி நிறையா அப்படியே கண்ணு கெட்டின தூரம் எல்லாம் விவசாயமாக இருக்கும். இதைத்தான் நெய்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்பேற்பட்ட ஒரு நிலத்தை தான் நெய்தல்ன்றது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் சமவெளியில் கண்ணு கெட்டின தூரம் அப்படின்றது. இப்போ நெய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சேலையை நெய்தல், சேலையை நம்ம நெய்தோன்னு எப்படி இருக்குது, அது நீட்டுக்கு பறந்து விரிந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி நெய்தல் அப்படின்றது இந்த நெய்தல் தான். இது என்னென்னா ஒரு பயிர் வந்து விவசாயம் பண்ண இடம் வந்து அப்படியே ஒரு சேலையை நெஞ்சு போட்ட மாதிரி நேராக இருக்கும். அதுக்கு தான் அதை ஒரு விரிப்புன்னு கூட சொல்லுவாங்க. படுக்கை விரிப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பாய் விரித்து போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு. பாய் விரிப்பு அப்படின்றதும் அந்த நெய்தல் அப்படின்றது நெய்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு ஷேப்புக்கு கொண்டாடுறது தான். அதனால் கண்ணு கெட்ட தூரத்துக்கு விவசாயம் சமதரையில் சமவெளியில் நீட்டுக்கு விளைஞ்சி போய் கிடக்கக்கூடிய ஒரு நிலங்கள் தான் நெய்தல். அங்கே மேடு பள்ளம் எங்கேயுமே இருக்காது. எல்லா பக்கமும் விவசாயம் அப்படியே நெற்கதிர்கள் அப்படியே விளைஞ்சி அழகாக படுக்கை விரிப்பு போல் இருக்கும். அந்த விரிப்புன்றது தான் அந்த பெட்டு, அந்த பாய், அந்த சேலை நெய்தல் அப்படின்றது. இந்த நெய்தல் அப்படின்றதும் அந்த நெய்தல் என்ற நிலப்பகுதிக்கு வரக்கூடிய அந்த பெயரும் அதுதான் நாம் சொல்கிறதுன்றது தான் இதனுடைய விளக்கம். நல்லா கேட்டுக்கலாம். நெய்தல் அப்படின்றது எப்படி வந்து இந்த அதாவது விவசாயம் பண்ணி இங்கேருந்து கண்ணு கெட்டின தூரத்துக்கு பாய் விரித்தது போல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விவசாய நிலத்தை தான் நெய்தல்னு சொல்லுவாங்க. நெய்தல்ன்றதுக்கு அந்த ஃபஸ்ட்டு நெய் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். நெய்ன்றது நெய்பர்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி பக்கத்தில் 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 இருப்பாங்கள்ல, இவங்கெல்லாம் நெய்பர்ஸு தான். இப்படி பக்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த வீடுங்கள் எப்படி அடுக்கி வச்சிருக்கிற மாதிரி இந்த விவசாயம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு சமதரையில் அப்படி இருக்கிறதுனால தான் அது நெய்தல் அப்படின்றது. இதுதான் நெய்தலுக்கான விடை. சரி, அடுத்து வந்து பாலை. இதுதான் ரொம்ப நல்லா இருக்கும் விஷயம். பாலை அப்படின்னா என்னடான்னா, பாலைனா ஒன்றுமில்லை, ஆங்கிலத்தில் பால்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பால்டுன்னா தலையில் முடி இல்லாமல் வழுக்க தலையாக இருக்கிறவன், எங்கேயுமே விவசாயமே இருக்காது.
அந்த பால்டுன்ற இடத்துல டிஏ ஒன்று எடுத்துகிட்டு ஏ போட்டிங்கன்னா பாலைன்னு வரும். அது பாலை அப்படின்னு இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு ஐன்ற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கலாம். இந்த AIOUE 5 எழுத்துல எப்படியாவது மாற்றி மாற்றி போட போட அதற்கான விடை வந்துடுது. பாலை, பால்டு BOLD, அந்த டி எடுத்துகிட்டு ஏ போட்டிங்கன்னா பாலை, அதுக்கு பக்கத்தில் ஐ போட்டிங்கன்னா பாலை. பாலை அப்படின்றது ஒரு விவசாய நிலத்தை தான் குறிக்கிறது. இது வந்து பால்டு எப்படி தலையில் முடி, மொட்டை தலையில் முடி வளராத மாதிரி, அதாவது இது தலையில் முடி வளராமல் வழுக்க தலையாக இருக்கிற மாதிரி இந்த நிலப்பரப்புகள் எங்கே பார்த்தாலும் பாலைவனமாக இருக்கும். அது பாலைவனன்றது அதான் மணற்பாங்கான இடம்னு வச்சுக்கோங்களேன். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ஒன்று கூட தெரியாது, எல்லாம் மொட்டையாக இருக்கும், வழுக்க தலை மாதிரி இருக்கும். அதனால தான் இதை பாலைன்னு சொன்னது. நம்மளுடைய அதாவது முடி வளராத வழுக்க தலைக்கு இந்த நிலத்தை ஒப்பிடுதல். இதுக்கு முன்னே பார்த்தேன்னு சொன்னேன், எங்கே பார்த்தாலும் விவசாயம் அப்படியே பாய் விரித்தது போல் படுக்கை விரிப்பு போல் இருக்கக்கூடிய சமவெளியில் நீட்டுக்கு கண்ணு கெட்டின தூரம் விவசாயமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு அதாவது நெய்தல். அப்படியே நெகட்டிவாக அப்படியே கான்ட்ரவர்சியாக இருக்கக்கூடிய ஒன்றுமே வளராமல் மொட்டை தலையாக இருக்கிற மாதிரி வழுக்க தலையாக இருக்கிற மாதிரி பாலைவனத்தில் எந்த செடி கொடி வளராமல் இருக்கக்கூடியது பாலை. ஆக பாலை என்பது பாலைவனம்னு வச்சுக்கோங்க. நெய்தல் என்பது அதாவது நல்ல தலையில் ஃபுல்லாக முடி வளர்ந்து சும்மா அப்படியே அடர்த்தியாக இருந்துக்கிற மாதிரி விவசாயம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த விவசாயம் நடக்கிறத, அந்த சமதரையில் விவசாயம் கண்ணு கட்டின தூரம் விவசாயம் இருக்கிறத தான் நெய்தல் அப்படின்னு சொல்கிறது. ஆக மொத்தம் இன்றைக்கி நெய்தல் பாலை அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கு முன்னே வந்து குறிஞ்சி மருதம்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, முல்லை, அதை நாளைக்கு சொல்கிறோம்.